Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு வேதியியலில் அன்றாட வாழ்வில் வேதியியலில் முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எழுபத்தி அஞ்சு. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கபூர்வமானவினாக்கள் ரெண்டும் சேர்ந்து தான் கொடுத்துருப்பாங்க. பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் இருபது. தேர்ட் கொஸ்டின் பாருங்கள், வேறுபடுத்தல் கேட்டிருக்காங்க. அப்போனா டேப்லர் காலம் யூஸ் பண்ணி தான் நீங்கள் எழுதணும். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். அப்படியே விடையும் செக் பண்ணிக்கிட்டே வாங்க. கேள்வி மற்றும் வினா கேள்வி மற்றும் விடையோடு கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம்.
சிரிச்சிட்டே
எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்று முதல் இரண்டு வரிகளில் தான் இருக்குது விடைகள்.
அதை விட இதான் ஹைட்டு. இதுதான் ஹைட்டு.
என் ஹைட்டுக்கே இவர்தான் ஹைட்டு.
இதான் மேம் ஹைட்டு. இல்ல, இதுதான் கம்பி தெரியுது. இந்த கம்பி
பத்து கேள்விகள் முடிஞ்சு இப்போ மூன்று மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் முப்பது. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள்.
சைடுல தெரியலையே.
சைடு ஹெட்டிங்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள், மிஸ்டேக்கே இல்லாமல்.
எங்க பாக்கானா?
முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். வரைபடத்தெல்லாம் வரைஞ்சி பாருங்கள். அதுக்குள்ளே ஒரு பார்ட்ஸ் எல்லாம் வந்து மிஸ்டேக் இல்லாமல் எழுதி பாருங்கள்.
ஏய், இது எப்படி?
அஞ்சு ஆக்சுவலி இது நீ நீ உட்காந்துட்டு இருந்தது சேரு ஃபர்ஸ்ட்.
இல்ல ஆமா, நான் உட்காந்துட்டு இருந்த சேர் தான். எப்படி இவ்வளவு பெருசா வந்துச்சுன்னு தெரியல.
நானும் தெரியலையே.
பதினேழு பதினாலாவது கேள்வி,
இந்த லைட்டு தானே இங்க உட்காந்தோம்.
எங்க
சேரி அவர் வரவே உங்ககிட்ட சொல்றேன் சொல்றாரு. சாரி கேட்கலாம் மேம் இருக்காங்க வாங்க.
ஈக்குவேஷன்லாம் வந்து எழுதி பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் மாறும்.
என்ன
நல்லா புரிஞ்சு படிங்க, ஈக்குவேஷன்லாம் மக்கப் பண்ணாதீங்க.
இந்த
கடையில
காலேஜ்
காலேஜ்
இங்க வாங்க. ஆமா, இது இது ரொம்ப சின்சியரா நம்ம செய்யணும். வாங்க இங்க. நீ கோபிகா
ஆனா உங்கள மாதிரி இருக்கிற
தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions ஒ ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் வந்து பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சில பேர் தான் நோட்டும் இது ஃபோனையும் எடுத்து பென் எடுத்துப்பா.
ஆஃபீஸ் போனாங்க.
நானே ஒரு பேனா ம் சரி.
இல்ல எனக்கு
இருபது கேள்விகள் முடிஞ்சு இப்போ ஐந்து மதிப்பெண் வினாக்கள். ஐந்து கேள்விகள் இருக்குது. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபத்தி ஐந்து.
முடிச்சுட்டு
ஆஃபீஸ் பேசுறீங்களா?
முடிச்சுட்டு நான் முடிச்சுட்டு வரலாம்.
எதுக்கு பாக்கணும்?
இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எனக்கே நல்லா இல்ல.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
என்னத்த அதெல்லாம் முறுக்கான்னு கேக்குற?
முறுக்கு முறுக்கு
இது முறுக்கு முறுக்கு
இருபத்தி ரெண்டாவது கேள்வி.
முறுக்கு. ம் இது இது மேம்க்கு அந்த சரி முறுக்கு வந்துச்சுல.
ம் ஆமா, முருகேஸ்வரி அம்மா நாங்கள் முறுக்கு நாங்கள்
முறுக்கு முறுக்கு இது சின்ன
இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
சுடுதண்ணி. ஐயோ, இது ஓரம் ஒரு கணக்கு.
அவ நான் பார்த்தனா க்ளீன் பண்ணான். நான் க்ளீன் பண்ணேன். அதுக்கு
எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான்.
ஒரு சைடா தானே வச்சுருக்காங்க.
எக்ஸாம் வருதா ரெண்டு மாசத்துல.
எழுதி முடிச்சுட்டு
எழுதி முடிச்சுட்டு
இருபத்தஞ்சாவது கேள்வி.
கல்யாணமா
வீட்டு வாசல்
நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் பாடவாரியாக நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள்.
என்ன
உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ணுறோம்.
ஒரே கிளாஸ் அதனால வெளியே
எங்கேயாவது அவன் கிட்ட வந்து நின்னுட்டு இப்படி பண்ணிடாத.
இதை நீங்கள் படிப்பு பொருளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் டயத்தில் ரெஃபர் பண்ணி பார்க்க ஈஸியாக இருக்கும். நீங்கள் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம நீட்டுக்கும் மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.